AANMEEGA PARIVARTHANAI channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு கையில் கரும்புடன் இருக்கக்கூடிய அதிசய முருகரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக முருகர் வந்து அலங்காரத்தோடு இல்லைனாலும் அலங்காரத்தோடு இருந்தாலும் தன்னுடைய கையில் வந்து எப்பொழுதுமே வந்து வேல் வச்சுன்னு தான் இருப்பார். ஆனால் வேல் இல்லாமல் கையில் கரும்புடன் காட்சியளிக்கக்கூடிய ஒரு முருகரை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, திருச்சியிலிருந்து சென்னை வரக்கூடிய அந்த தேசிய நெடுஞ்சாலையில் சமயபுரத்தை தாண்டின உடனே சிறுகனூரை அடுத்து செட்டிக்குளம்ங்கிற ஒரு ஊர், அதாவது பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து இந்த செட்டிக்குளம்ங்கிற ஊர் இருக்குது. இந்த செட்டிக்குளம்னு ஏன் இந்த ஊருக்கு பெயர் வந்ததுனாக்கா, இங்கே வந்து முருகன் வந்து வளைய விற்கும் செட்டியாக இந்த ஊருக்கு வந்ததுனால வந்து இந்த ஊருக்கு வந்து செட்டிக்குளம்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அந்த உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த பராந்தக சோழ மன்னன் காலத்தில் வந்து உறையூரை சேர்ந்த வணிகன் ஒருவன் வந்து வாணிபம் செய்வதற்காக போகிறச்ச இரவு நேரத்தில் ஒரு கடம்ப வனத்தில் வந்து தங்குறாரு. அந்த கடம்ப வனம்ங்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய ஆலமரத்தினுடைய மேலே ஏறி அதில் உடைய கிளையில படுத்து தூங்கிட்டு இருக்கார். அப்போ நள்ளிரவுல திடீர்னு ஒரு தீப்பொறி பிழம்பு தெரியுது. ரொம்ப சூடாகவும் இருக்கிறதுனால அந்த வெளிச்சம் வந்த இடத்த அவர் கண் முழிச்சு பார்க்குறப்போ அங்கே வந்து தேவர்களும் முனிவர்களும் சூழ்ந்திருக்க அந்த தீப்பிழம்பின் நடுவில் வந்து சிவலிங்கம் இருப்பதை வந்து பார்க்குறாரு. உறையூர் அரசனை வந்து பார்த்து சோழ மன்னன் இடத்துல வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து நேற்று வந்து ஒரு சிவலிங்கத்தை வந்து இந்த இடத்துல பார்த்தேன் அப்படின்னு ஒன்று. உடனே மன்னரும் தன்னுடைய படை வீரர்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு காட்டுக்கு வந்து அந்த சிவலிங்கத்தை வந்து தேடுறான். அப்பொழுது வந்து அந்த சிவலிங்கம் வந்து அவ கண்ணுக்கு தெரியவே இல்லை. அப்பொழுது அங்கே கையில் வந்து செங்கரும்பை ஏந்தியபடி வந்து ஒரு வயதான முதியவர் வந்து, என்ன சில சிவலிங்கத்தை தான் தேடுறீங்களா, நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாராம். அப்போ அந்த மன்னனுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமா, நம்ம சொல்லவே இல்லையே, எப்படி நம்ம சிவலிங்கத்தை தேடுறோன்னு இவருக்கு தெரிஞ்சுதுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அந்த பெரியவர் சொன்னதன் பிரகாரம் வந்து அந்த பெரியவருடைய பின்னாலேயே வந்து எல்லாரும் மனக்குழப்பத்தோடையே போகிறான். அந்த பெரியவர் வந்து போகிற வேகத்துக்கு இவ யாராலையும் கூட போக முடியல, அவ்வளோ வேகமாக அவர் போகிறாரு. அவரை பின்தொடர்ந்து போகிறப்போ கொஞ்சம் தூரம் போன உடனே அங்கே இருக்கக்கூடிய அந்த முதியவர் வந்து இதுதான் சிவலிங்கம் இருக்கிறடா அப்படி அடையாளம் காட்டிட்டு மறைஞ்சிடுறாரு. முதியவர் எங்கே அப்படின்னு பார்க்குறப்போ அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு மலையில வந்து தண்டாயுதபாணி தெய்வமாக கையில் வந்து செங்கரும்புடன் வந்து காட்சி கொடுத்தார். அதை எடுத்து வந்து அந்த மலைக்கு அருகிலேயே வந்து அந்த சோழ மன்னன் வந்து ஒரு சிவன் கோவிலை கட்டி அந்த மலையின் மேலே வந்து இந்த செங்கரும்பு கூட நிற்கக்கூடிய இந்த முருகனை வந்து அந்த இடத்துல வந்து முருகனுக்கு வந்து அந்த இடத்துல வந்து கோவில் கட்டுறாரு. இதுதான் வந்து கையில் செங்கரும்பை ஏந்திய தண்டாயுதபாணியினுடைய ஒரு வரலாறு. மீண்டும் வந்து வேறொரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.